வணக்கம். இசைஞானி இளையராஜா கிட்ட பாட்டை வாங்கிட்டு ஏமாத்தின சில இயக்குநர்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். அது எப்படி இளையராஜாவே ஏமாத்திட்டாங்களா அப்படிலாம் நினைக்க வேணாம், கண்டிப்பாக ஏமாத்திருக்காங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். இளையராஜா அவர்களை ஏமாத்திட்டாங்க அப்படின்னு சொன்னோம்னா நீங்கள் தப்பாக நினைக்க வேணாம். இளையராஜா அவர்கள்ட்ட பாட்டை வாங்கிட்டு என்ன பண்ணிட்டாங்க, நம்மளை மாதிரி ரசிகர்களை ஏமாத்திட்டாங்க. ஸோ அதை தான் இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். இன்னும் நிறைய பாடல்கள் பார்த்தீங்கன்னா இசைஞானி அவர்கள் ரொம்ப அற்புதமான பாட்டெலாம் போட்டு கொடுத்துருக்காரு. ஸோ அது நிறைய படங்கள்ல வரவே இல்லை, காட்சிப்படுத்தவே இல்லை. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப வித்தியாசமான ஒரு இதாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி பாடல்கள்லாம் ஏன் படத்தில் இடம்பெறாம போச்சு, படத்தில் நீளம் கருதி வெட்டிட்டாங்களா, இல்லை படமே சூ பண்ணலையா அப்படின்னு தெரியல. ஸோ அந்த மாதிரி படங்களை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த லிஸ்ட்டில் நம்ம முதல்ல பார்க்க வேண்டியது இளையராஜா அவருடைய ஆருயிர் தோழன் பாரதிராஜா அவருடைய படங்கள். அவருடைய ஆரம்பகால படங்களான கிழக்கே போகும் ரயில், இந்த படத்தில் வர பாட்டு மலேசியா வாசுதேவன் ஜானகியம்மா பாடியிருப்பாங்க. மலர்களே நாதஸ்வரங்கள் அப்படின்ற பாட்டு.
மலர்களே நாதஸ்வரங்கள்.
இந்த பாட்டு படத்தில் இல்லை, கேசட்டில் இருக்குது. ஆனால் பாட்டு ரொம்ப அருமையாக இருக்கும், அற்புதமாக போட்டு கொடுத்துருப்பாரு இளையராஜா அவர்கள். இதில் வந்து பாருங்க, பாட்டில் ஏன் இந்த படத்தில் இந்த பாட்டு இல்லை அப்படின்றதுக்கான காரணம் தெரியல. கொஞ்சம் நீளம் கருதி எடுத்திருக்கலாம், சரி ரைட்டு ஓகே பார்த்திக்கலாம். ஆனால் அந்த பாட்டை வாங்காமல் இருந்திருந்தா பாட்டை வேற பாட்டத்துக்கு யூஸ் பண்ணிருக்கலாம். பட் அது ஒரு மிஸ் ஆயிருச்சு இந்த படத்தில். அடுத்த படம் அதே பாரதிராஜா அவர்கள் அலைகள் ஓய்வதில்லை, அந்த படத்தில் உள்ள ஒரு பாட்டு ரொம்ப அருமையான பாட்டு, புத்தம் புது காலை அப்படின்ற பாட்டு எல்லாருக்குமே தெரியும். ஸோ இந்த சாங் வந்து ஜானகியம்மா பாடின விதமும் சரி, தலைவர் இளையராஜா மியூசிக் போட்ட விதமும் சரி, சும்மா வேற லெவலில் இருக்கும். ஆனால் பாருங்க, இந்த பாட்டை வந்து திருப்பி இப்போ ரீசெண்டாக வந்து மேகா அப்படின்ற ஒரு படத்தில் இது போட்டாங்க. ஆமாம் போட்டாங்க. நம்ம இந்த பாட்டை வந்து வேற மாதிரியான ஒரு இமேஜினேஷன் பண்ணி வச்சிருந்தோம். நம்ம கண்ணை மூடி இந்த பாட்டை கேட்கும்போது அந்த காலையில் அப்படியே புத்தம் புது காலையின் விடியிற விடியல் அவ்வளோ அருமையாக நம்ம இமேஜினேஷன் பண்ணி வச்சிருந்தோம். ஆனால் இந்த
புத்தம் புது காலை பொன்னிற
படத்தில் இப்போ மேகான்ற படத்தில் இந்த பாட்டை வந்து வேற பாடகி சின்மயின்னு நினைக்கிறேன், யாரோ ஒருத்தவங்க பாடியிருந்தாங்க. சாரி, கரெக்டாக தெரியல. அவங்க இப்போ அவங்க பாடினது, ஆனால் சரியா பிக்சரேஷன் இல்லை அப்படின்றது நமக்கு புரிஞ்சுது. அந்த படத்தில் நம்ம கேட்ட பாட்டு வேற, நம்ம பார்த்த பாட்டு வேற, அவ்வளோதான். மற்றபடிக்கு இதுலேருந்து ஒரு விஷயம் புரியுது, பேசாம அவங்க பாட்டை கொடுக்காமலே இருந்திருக்கலாம் அப்படின்னு கூட தோணுது.
புத்தம் புது காலை பொன்னிற.
இந்த லிஸ்ட்டில் நம்ம அடுத்ததாக பார்க்க போகிற பாட்டு என்னுயிர் தோழன் அப்படின்னு சொல்லிட்டு இளையராஜா பாரதிராஜா அவர்களுக்கு ஒரு சின்ன கேப் வந்துச்சு. அந்த கேப்புக்கு அப்புறமா திருப்பி அவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்தாங்க. அதாவது கொடி பறக்குது இதுல பார்த்தீங்கன்னா கன்னட இசை அம்சலையை கூட்டு வந்து பண்ணிட்டு இருந்தாரு. அப்புறமா என்னுயிர் தோழன் வந்து பழையபடி ஒன்று சேர்ந்தாங்க. பாட்டு பூராமே சூப்பராக இருக்கும். ஏ ராசாத்தி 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 அந்த பாட்டு பூராமே நல்லா இருக்கும். அந்த படத்தில் ஒரு பாட்டு, இதுல இளையராஜா அவர்கள் பாடின பாட்டு மச்சி மன்னார் அப்படின்ற பாட்டு. இந்த பாட்டை கேளுங்க.
மச்சி மன்னாரு என் மனசுக்குள்ள பேஜாரு டச்சு பண்ணாரு.
முழுக்க முழுக்க மெட்ராஸ் பாஷையில் பாடியிருப்பார். ரொம்ப சூப்பராக பாடியிருப்பார். அருமையான பாட்டு. இந்த பாட்டு நம்ம பார்க்க முடியல, அது ஒரு வேதனையான விஷயம்தான். இது வந்து பாரதிராஜா அவர்கள் நம்ம ஏமாத்துறது. இதில் நம்ம ஹிட் லிஸ்ட்ல யார் இருக்காங்கன்னு பாருங்களேன். வேற யாரு, இளையராஜாவின் மிகப்பெரிய ரசிகராக இருக்கக்கூடிய, நம்மளெல்லாம் விட பெரிய ரசிகர் இளையராஜாவுக்கு உலகநாயகன் கமலஹாசன் அவர்கள். அவர் படத்துல பார்த்தீங்கன்னா நிறைய பாட்டை வாங்கி மிஸ் பண்ணியிருக்காருங்க. அதுதான் ரொம்ப ஆச்சரியமான விஷயம். ஏன்னு கேட்டீங்கன்னா அவர் ஆசைப்பட்டு பாட்டை வாங்கிறாரு போல இருக்குது. அப்புறம் அதை யூஸ் பண்ண முடியாமல் போயிருந்தா என்னன்னு தெரியல, என்ன காரணம்னு புரியல. ஃபர்ஸ்ட் பாருங்க, விக்ரம் படத்துல வர இந்த பாட்டு, பழைய விக்ரம் ஃபர்ஸ்ட் 1980, 84ல வந்த படம். அந்த படத்துல வந்த இந்த ஜேசுதாஸ் இவங்க பாடின பாட்டு.
சிப்பிக்குள் ஒரு முத்து வளர்ந்தது சின்ன தாமரையே, மொட்டுக்குள் ஒரு மொட்டு.
இந்த பாடலுக்கான சூழல் வேற யாருக்கு இருந்திருக்கலாம், ஒருவேளை படம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி வேற சூழலாக இருந்திருக்கலாம். ஆனால் அந்த பாட்டு மிஸ் ஆயிடுச்சு. ஆனால் பாட்டு ரொம்ப அருமையான பாட்டு. இவர் இதே மாதிரி உலகநாயகன் படத்தில் அடுத்த படம் காதல் பரிசு படத்தில் வர இந்த பாட்டு
புறாக்களே புறாக்களே பொன்மாலை சூடுங்கள்.
புறாக்களே புறாக்களே.
எஸ்பிபி பண்ண பாட்டு சூப்பராக இருக்கும். ஆனால் இதே படத்தில் சுசிலாமாவுக்கு ஒரு பாட்டு இருந்துச்சு, காணலுக்குள் மீன் பிடித்தேன் அப்படின்ற பாட்டு. அந்த பாட்டு மிஸ்ஸிங். ரெண்டு பாட்டாக வாங்கி ரெண்டுமே அருமையான பாட்டாக வாங்கி ஓரமாக தூக்கி வச்சுட்டாங்க. கேட்கத்தான் முடியுது, பார்க்க முடியல.
கானலுக்குள் மீன் பிடித்தேன், காகித பூத்தேன் எடுத்தேன் கோமானே.
பழைய படம் சட்டமன் கையில், அது கமலஹாசன் அவர்களுடைய படம் தான். உலகநாயகன் நடித்தான் பாட்டு. இப்போ எல்லா பாட்டுமே நல்லா இருக்கும். அந்த பாட்டை பற்றி சொல்லவே வேணாம். அதில் வந்த பாட்டு தான். இந்த பாட்டு எல்லாருக்குமே தெரியும். மலேசியா வாசுதேவன் அவர்கள் ஜானகியம்மா பாடின பாட்டு, ஆழக்கடல் தேடிய முத்து. இதெல்லாம் சொல்லாமே விட்டுறலாம். பட் இதை சொல்லாமல் இருந்திருந்தோம்னா அது ஒரு பெரிய ஒரு விஷயம் பார்த்துக்கங்க. இந்த பாட்டு படத்தில் வர்றது ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தான். ஆனால் இன்னைக்கு வரைக்கும் கேட்கறதுக்கு ஒரு அற்புதமான வாய்ஸுங்க. மலேசியா வாசுதேவன் மெலடி வாய்ஸ் சூப்பராக பாடிருப்பாங்க. தாலாட்டு பாட்டு, அருமையான பாட்டு. இந்த பாட்டு நம்ம பார்க்க முடியலைங்க.
ஆழக்கடலில் தேடிய முத்து ஆசை சுகத்தில் தோன்றிய.
அடுத்த படம் பாருங்க, ஜப்பானில் கல்யாணராமன். இதில் வந்து எல்லா பாட்டுமே ஓரளவுக்கு நல்லா ஜாலியாக நல்லா பாட்டாக போகும். அதுலேயும் நம்ம இளையராஜா அவர்கள் பாடின பாட்டு செம்மையான பாட்டுங்க, சூப்பர் பாட்டு. காதல் உன்லீலையா அப்படின்னு ஒரு மெலடி வாய்ஸ் மெலடி சாங் பாடிப்பாரு. சூப்பராக இருக்கும், நல்லா இருக்கும். பட் அந்த படத்தில் அந்த பாட்டு வரல, அது என்ன காரணம்னு தெரியல. அது ஒரு மிஸ்ஸான பாட்டு தான்.
காதல் உன் லீலையா.
அடுத்து மைக்கேல் மதன காமராஜன். இது வந்து நீங்கள் ரொம்ப ஆச்சரியமான விஷயம் பாருங்க. இந்த படத்தில் ரெண்டு பாட்டு. அதே அப்பா பேர் வச்சாலும் வைக்காம போனாலும் பாட்டுலாம் எப்படி பாட்டு இப்போ வரைக்கும் அந்த மாதிரி ஒரு ஹிட்டான சாங் இந்த படம். அந்த படத்தில் உள்ள ஆல்பம் பூராமே ஹிட்டான ஆல்பம் தான். அதுக்குன்னு தனியாக ஒரு வீடியோவே போயிடலாம். அப்படி ஒரு அற்புதமான ஒரு பாட்டை கொடுத்தாரு நம்ம இசைஞானி அவர்கள். அதில் மனோவும் சித்ராவும் பண்ண பாட்டு இந்த பாட்டு.
ஆடி பட்டம் தேடி சன்னல் வெத போட்டு
கற்பனை பண்ணி பாருங்களேன், இந்த பாட்டுக்கு இந்த படத்துல வந்து எந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன், ஒரு விவசாயி பாடுற பாட்டு மாதிரி இருக்கும். விவசாயியும் ஹஸ்பண்ட் ஒய்ஃபும் அவங்க நிலத்துல பாடுற பாட்டு மாதிரியே இருக்கும். நம்ம கற்பனை பண்ணி பார்த்தோம்னா ரொம்ப அற்புதமா இருக்கும். ஆனால் இந்த பாட்டு இந்த படத்துல வர்றதுக்கான சுச்சுவேஷன் என்ன அப்படின்றது தெரியல. ஆனால் நிறைய எதிர்பார்த்தோம். இந்த பாட்டு படம் வர்றதுக்கு முன்னாடியே பாட்டு கேசட்லாம் ரிலீஸ் ஆயிடுச்சு. இந்த பாட்டு வந்து எந்த இடத்துல வரும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருந்தோம். ஆனால் அந்த படத்துல வரல, மிஸ் ஆயிடுச்சு. அந்த குஷ்பு வந்து ஒரு சீன் வந்து என்ன பண்ணுவாங்க, அந்த அரிசி வச்சு அதில் எழுதுவாங்க
இது குடுக்கலன்னு தானே கோவம். Take it. Take it.
அவர் பேரை, உருவத்தை வரைவாங்க, பேர் வரைவாங்க. அந்த மாதிரி ஒரு ஹாபி இருக்கும் குஷ்புக்கு அந்த படத்துல. ஸோ அதனால அந்த அரிசியை வச்சுட்டு அவங்க இது பண்ணும்போது லவ்வர்ஸ் சொல்லும்போது இந்த பாட்டு வரும் அப்படின்னு நாங்கள் நினச்சிட்டே இருந்தோம். படம் பார்த்த ரசிகர்கள் நான்லாம் அப்படி தான் நினச்சிட்டு இருந்தேன். பட் அந்த பாட்டு வரல. ரொம்ப ஏமாற்றமான பாட்டுங்க, அற்புதமான பாட்டு, ஏன் மிஸ் ஆயிடுச்சு அப்படின்னு தெரியல. அது வந்து ரசிகர்களுக்கு வந்து கமல்ஹாசன் செய்த மிகப்பெரிய துரோகம் தான் நான் நினைக்கிறேன். இதே படத்துல இன்னொரு பாட்டு சித்ராமா வச்சு ரூபினி அவங்க அந்த மதன் கேரக்டரை வந்து கவர் சும்மா அப்படி மயக்கிறதுக்காண்டி ஒரு பாட்டு பாடியிருப்பாங்க. அது வந்து முதல்ல எடுத்த பாட்டு வந்து சித்ராமா எடுத்த பாடியிருப்பாங்க. அந்த பாட்டு மத்தா பூவு ஒரு பெண்ணானதா, ரொம்ப அருமையாக இருக்கும், அற்புதமான வாய்ஸு. ஆனால் அந்த படத்தில் அந்த இதை எடுத்துட்டாங்க. அதை எடுத்துட்டு தான் புது ராத்திரி அந்த பாட்டை போட்டாங்க. அந்த சுச்சுவேஷனுக்கு மாற்றிட்டாங்க. சரி ரைட், அது கொஞ்சம் கவர் கிளாமராக இருக்கட்டும் நினச்சி பண்ணாங்களா என்னன்னு தெரியல. அந்த பாட்டும் பாருங்க மிஸ் ஆயிடுச்சு. இது வந்து கமல்ஹாசன் வந்து
மத்தா பூவு ஒரு பெண்ணாகாதா மல்லி.
கிட்டத்தட்ட ஒரு 10 பாட்டு வாங்கி வச்சிருப்பார் போல இருக்குது அவர் கையிலேயே. இதை கூட கொடுக்கலாம் அவரு. அடுத்தடுத்து அவரே கூட, ஏன்னா இது எடுத்து வச்சிருந்தா கூட அவங்க யூடியூப்ல கூட போட்டு விடலாம், நமக்கு அதை பார்க்கறது இன்னும் நல்லா இருக்கும். ஏன்னா அபூர்வ சகோதரர் படத்துல பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் அவர் வந்து ஒரு பாட்டு கதையை ரெடி பண்ணியிருந்தாங்க. நான் அதை பத்தி நான் தனியாக ஒரு வீடியோ போடுறேன். அந்த படத்தை ஒரு பாட்டு போட்டிருப்பாருங்க. இந்த பாட்டு தான் ஜேசுதாஸ் அவங்க பாடின பாட்டு, அம்மாவனா காலத்தொட்டு கும்பிடணுண்டோய் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டு. அப்புறம் படம் மாறினதுக்கப்புறம் கதையை மாற்றினதுக்கப்புறமா வேற பாடத்தை ராஜா கையை வச்சா அந்த சாங் வந்துருச்சு. பட் ஆனால் அந்த சாங்கை வந்து யூடியூப்ல பார்க்கலாம் நம்ம இப்போ கூட. அந்த மாதிரி எடுத்துருந்தாங்கன்னா அது யூடியூப்ல பதிவேற்றம் பண்ணலாம். ரொம்ப பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். நம்ம இசைஞானி அவருடைய பாடல்களை வந்து கேட்கறதும் ஒரு அதை பிக்சரேஷன் எப்படி பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்க்கறது இன்னும் நல்லா இருக்கும் இல்லைங்களா? அதுக்காக சொல்ல வரேன். இது வந்து கண்டிப்பா கமல்ஹாசன் சார் மேலே எனக்கு ரொம்ப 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 கோவம் உலகநாயகன் மேலே. அப்புறம் ஒரு படம், அந்த படத்தை வரல, நெஞ்சில் ஆடும் பூ ஒன்று அப்படின்னு ஒரு படம். இந்த படத்துல வந்து பார்த்தீங்கன்னா பாட்டு எல்லா பாட்டும் நல்லா இருக்கும். இந்த படத்துல பர்டிகுலராக குறிப்பிட்டு சொல்லக்கூடிய இந்த பாட்டு, இந்த படம் வந்து வெளியே வரவே இல்லைங்க. இந்த படத்துல உள்ள பாட்டு ரொம்ப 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 ஹிட்டு. இந்த பாட்டு மலேசியாவாசன் பாட்டு. ஆரம்ப காலத்துல ஒரு 80லாம் பார்த்தீங்கன்னா இந்த பாட்டு அவ்வளோ அருமையான பாட்டு. ஒரு மூடன் கதை சொன்னான், அவ்வளோ அருமையா இருக்கும். அந்த பாட்டை கேட்டு பாருங்க.
மூடன் கதை சொன்னால் என் கதை
ஆனால் யூடியூப்ல இப்போ அதை வந்து எடிட் பண்ணி போடுறாங்க. அந்த பாட்டை வந்து எடிட் பண்ணி வேற காட்சியெல்லாம் வச்சு போடுறாங்க. பட் கன்னட நடிகர் திரு சூப்பர் ஸ்டார் ராஜ்குமார், டாக்டர் ராஜ்குமார் அவர் நடிகர் தான் இந்த படம்னு சொல்றாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. பட் ஆனால் அந்த படத்துல அந்த பாட்டு வந்து இந்த படமாகாதது நமக்கு ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம். அந்த பாட்டு அந்த 1990 அந்த டைமில் எடுத்த படம் தான். தேவன் சொல்லி ஒரு நடிகர், மலையாள நடிகர், உங்களுக்கு எல்லாம் நல்லா தெரியும். பாஷா படத்தில் வருவார். ரகுவரனுக்கு அசிஸ்டண்டாக வருவார். அவர் நடிச்சு ஹீரோவாக நடிச்சு பண்ணியிருந்தாங்க. அந்த படம் வந்து படம் வெளியாகவே இல்லை. புதிய ஸ்வரங்கள் அப்படின்ற ஒரு படம். அந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பர்டிகுலர் அந்த பாட்டு வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இதில் இந்த ஜேசுதாஸ் வாய்ஸும் இருக்கும், இளையராஜா அவர்கள் வாய்ஸும் இருக்கும். ஓ வானம் உள்ள காலம் மட்டும் வாழும் இந்த காதல் இதுதான் தேவன் ஏற்பாடு. இது ஜேசுதாஸ் அவருடைய வாய்ஸ். அள்ளிட்டு
வானம் உள்ள காலம் மட்டும் வாழும் இந்த காதல்.
போயிடும். அடுத்து இதே நம்மால் தலைவர் இசைஞானி மொட்டை பாடிப்பாரு. ஓ வானம் உள்ள காலம் மட்டும் வாழும் இந்த பாடல் இதுதான் தேவன் ஏற்பாடு அப்படின்னு சொல்லி இந்த பாட்டு வந்து வானம் உள்ள காலம் வரைக்கும் வாழும் அப்படின்னு சொல்லி இந்த பாட்டெலாம் நாங்கள் ஏங்க எடுக்க முடியுங்க? இது எனக்கு அந்த படம் ரிலீஸ் ஆகாததும் சரி, எனக்கு அப்படியே அந்த பாட்டை கேட்க கேட்க அவ்வளோ அருமையாக இருக்கும். திருப்பி திருப்பி கேட்டுக்கிட்டே இருக்கலாம்
வானம் உள்ள காலம் மட்டும் வாழும் இந்த பாடல் இதுதான்.
தோணும். அந்த மாதிரியான பாடல்கள், இந்த மாதிரி நிறைய பாடல்களை வாங்கிட்டு என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, அதை பிக்சரேஷன் பண்ணாமல் படத்தை வெளியிடாம அதை அப்படியே முடக்கி போட்டுட்டு ரசிகர்களை நமக்கு துரோகம் பண்ணிட்டாங்க. அவ்வளோதான். இளையராஜாவை ஏமாத்துறாங்கன்றதை விட நம்மளை ஏமாத்திட்டாங்க. இளையராஜாவை நம்மளை ஏமாத்துறாங்கன்னா மொட்டை இளையராஜாவை ஏமாத்துறாங்க என்ன இசைஞானியை, ரெண்டும் ஒன்று தானுங்க. எப்படி எப்படி பாட்டெல்லாம் கொடுத்துருக்காரு பாருங்க. தளபதியில பாருங்க, புத்தம்புது பூ பூத்ததோ வெண்ணிலவில் தேன் வார்த்ததோ, ரொம்ப அருமையான பாட்டு. ஜேசுதாஸ் அவர் பாடின பாட்டு. சுந்தரி கண்ணால் ஒரு செய்தி, அதுக்கு ஈடாக ஓரளவுக்கு கிட்டத்தட்ட இருக்கும் இந்த பாட்டு. இந்த பாட்டு அவ்வளோ அருமையாக இருக்கும். பானுபிரியாவுக்கு ரஜினி சாருக்கு வச்ச பாட்டு, தலைவர் சூப்பர் ஸ்டார் இருக்கும். பட் ஆனால் அந்த படத்துல இந்த பாட்டு இல்லை. ஆனால் கேட்க
புத்தம்புது பூ பூத்ததோ, எண்ணங்களில் தேன் வார்த்ததோ.
நல்லா இருக்கும். இந்த பிஜிஎம் மட்டும் வரும் ஒரு சீனில், பேக்ரவுண்ட் மியூசிக்கில் பானுபிரியாவுக்கு அவர் குங்குமம் வைப்பார். அந்த சீனில் அந்த ஒரு பிஜிஎம் மட்டும்தான் வரும், மற்றபடி பாட்டு இல்லை. ஒருவேளை படத்துக்கு இந்த பாட்டு வந்திருந்தால் படத்தினுடைய கதை மாறி இருக்கும், ஒரு மாதிரி தான் இருக்கும் அப்படின்றனால அந்த பாட்டு வைக்கலையா என்னன்னு தெரியல. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா எல்லாருமே கிட்டத்தட்ட ஒரு 10-15 பாட்டு. இதெல்லாம் இது வந்து கம்மி நான் சொல்கிற பாட்டு, இன்னும் நிறைய இருக்கு. இதில் உங்களுக்கு பிடிச்ச பாட்டு என்னன்றதை கமெண்ட் பண்ணுங்க. எனக்கு தெரியாமல் நிறைய பாடல்கள் விட்டுவிட்டு போயிருக்கலாம். ஸோ அந்த மாதிரி பாட்டு இருந்தாலும் தயவு செஞ்சு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்தந்த மாதிரி பாடலாம் வந்து எடுத்திருக்காங்க, ஆனால் விடலை, வெளியே வரல அப்படின்றத பாட்டு நீங்கள் சொல்லுங்க. நான் அதை பற்றி நான் நம்ம அடுத்த வீடியோ கூட பார்க்கலாம். ஏன்னா இசைஞானி அவர்கள் வந்து தரமான பாட்டாக போட்டு கொடுத்துட்டு, அதாவது யாருக்கும் பாகுபாடு இல்லாமல் ஒரு என்ன சொல்றதுங்க, ஆத்து தண்ணிம்பாங்க பார்த்தீங்களா, தண்ணி எப்படி நம்ம வந்து யார் வந்து இறங்கி குளிச்சாலும் குளிக்கலாம், யார் வேணாலும் அள்ளிட்டு போகலாம், யார் வேணாலும் செய்யலாம், என்ன வேணாலும் செய்யலாம். அது வந்து ஒரு எப்படி வேணாலும் உபயோகப்படுத்தலாம். அந்த தண்ணியை எடுத்து போய் அரச பிள்ளையாருக்கு அபிஷேகம் பண்ணலாம், அந்த தண்ணியில குளிக்கலாம், துவைக்கலாம், குடிக்கவும் கொண்டு போகலாம். ஸோ இந்த மாதிரியான ஒரு அற்புதமான ஒரு இசை வெள்ளம்னு தான் சொல்லலாம் இசைஞானி அவர்களை. அப்படி அவர் போட்டு கொடுத்த பாடல்கள்ல நமக்கு மிஸ் ஆன சில பாடல்களை பற்றி தான் நான் இந்த வீடியோவில் பதிவு பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க.
தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நிறைய பேர் நம்ம வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி. அடுத்த பதிவை பார்க்கலாம்.